ஆகவே தான் பிரசங்கி சொல்லும் பொழுது ஏழு எட்டுல வாசிக்கும் பொழுது, ஒரு காரியத்தின் துவக்கத்தை பார்க்கிலும் அதனுடைய முடிவு நல்லது என்று வாசிக்கிறோம். உபாகமத்தின் புஸ்தகம் முப்பத்தி ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பதாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்களானால், அவர்கள் ஞானம் அடைந்து இதை உணர்ந்து தங்கள் முடிவை சிந்தித்து கொண்டால் அவர்களுக்கு நலமாயிருக்கும். ஒரு காரியம், ஒரு வாழ்க்கையினுடைய துவக்கம் அல்ல, ஒரு வாழ்க்கையின் முடிவு ரொம்ப ரொம்ப முக்கியம். முடிவுல தான் ஒரு காரியத்தினுடைய ஜெயம் அல்லது தோல்வி விளங்கும். நீங்க பொதுவா ஓட்டப்பந்தயத்தை நீங்க பார்ப்பீங்களான்னா, ஓட்டப்பந்தயத்துல ஓடுறவங்களை நீங்க பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேடியம்ல நிறைய பேர் உட்கார்ந்துருப்பாங்க அதை வேடிக்கை பார்க்கறதுக்கு. ஆனா பெருங்கூட்டம் எங்க இருப்பாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஃபினிஷ் லைன், முடிவு எல்லை எங்க இருக்கோ அங்கதான் எல்லாரும் நிற்பாங்க. ஏனென்றா துவங்குறதுல என்ன பிரச்சனை இருந்தாலும் முடியும் போது யார் ஜெயிக்க போகிறா என்பதுதான் பார்ப்பாங்க. சில பேர் கிரிக்கெட்ல பார்க்கறதுல ரொம்ப ஆர்வம் இருப்பாங்க. அந்த மேட்சினுடைய துவக்கத்தை அவங்க மிஸ் பண்ணிட்டா கூட எதை மிஸ் பண்ண மாட்டாங்கன்னு சொன்னா எண்டு என்னன்னு பார்ப்பாங்க. முடிவு என்ன, யார் ஜெயிச்சா, யார் எவ்வளவு ரன் வாங்கினா, அதுல தான் கவனம் செலுத்துவாங்க. நம்முடைய தேவன் யார் தெரியுமா? ஒருவேளை துவக்கம் அற்பமா இருக்கலாம், ஆனால் முடிவை தேவன் ஜெயமாய் மாற்றுகிறவர். ஹல்லேலூயா. இந்த சகேயுடைய வாழ்க்கையின் துவக்கம் பாவி, துவக்கம் ஆயக்காரன், துவக்கம் ரொம்ப அற்பம். ஆனால் இயேசு அவனை சந்தித்ததினாலே அவனுடைய முடிவை தேவன் முற்றிலுமாய் மாற்றி விட்டார், முற்றிலுமாய் மாற்றி போட்டார்.